சிவனின் சப்த விடங்கர் தலங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறார். திருவாரூர் வீதி விடங்கர் என்றும், திருநள்ளாறு நாகவிடங்கர் என்றும், திருநாகைக்காரோணம் சுந்தர விடங்கர் என்றும், திருக்குவளை அவனி விடங்கர், திருக்காராயில் ஆதி விடங்கர், திருவாய்மூர் நீலவிடங்கர், திருமறைக்காடு போனி விடங்கர். விடங்கர் என்றால் விஷத்தை தன் உடம்பிலே அடக்கியவர் என்றும், ஒளிப்படாத முகூர்த்தம் என்றும் மூர்த்தம் என்றும் அது சொல்லப்படுகிறது. அதற்கு ஒரு பெரிய கதையே உண்டு. திருமாலிடமிருந்து தேவேந்திரன் ஒரு மூர்த்தத்தை பெற்று வழிபட்டு வந்தான். அதனை முசுகுந்த சக்கரவர்த்தி தனக்கு உதவியதால் அவனுக்கு அளித்து விட்டான் என்பது வரலாறு. அதிலே தேவேந்திரன் செய்து தந்த மேலும் 6 விடங்கர் மூர்த்தங்களும் அடங்கியுள்ளன. ஆக மொத்தத்தில் தேவேந்திரனால் முசுகுந்த சக்கரவர்த்திக்கு கொடுக்கப்பட்ட விடங்கர் 7. அவற்றில் ஒன்று திருவாரூரில் உள்ளது. அதுதான் தியாகராஜ பெருமான். அதுதான் திருமால் வழிபட்ட மூர்த்தமாகும்.